வந்தே பாரத் ரயில் மகிழ்ச்சியுடன் வரவேற்ற தருமபுரி மக்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று வாரணாசியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 6 வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களையும், 2 அம்ரித் பாரத் ரயில்களையும் காணொளி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். இதில் கோவையில் இருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை பிரதமர் கொடி அசைத்து காணொளி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். இந்த வந்தே பாரத் ரயில் தர்மபுரி ரயில் நிலையத்திற்கு வந்தடைந்தது. தர்மபுரி மாவட்ட மக்கள் இந்த ரயிலுக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வரவேற்றனர். தர்மபுரி மக்களவை உறுப்பினர் டாக்டர் எஸ் செந்தில்குமார் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று வந்தே பாரத் ரயில் தருமபுரிக்கு நின்று செல்வதால் ஏற்படும் பயன்கள் குறித்து விளக்கினார். தருமபுரி வளர்ச்சிக்கு இந்த ரயில் பெரிதும் பயன்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நாள்தோறும் கோவையில் காலை 5 மணிக்கு புறப்படும் வந்தே பாரத் ரயில் திருப்பூர், ஈரோடு, சேலம் வழியாக தருமபுரிக்கு காலை 8:30 மணிக்கு வந்தடையும். 2 நிமிடங்கள் தருமபுரி ரயில் நிலையத்தில் நின்று காலை 8:32 மணிக்கு மீண்டும் புறப்படும் இந்த வந்தே பாரத் ரயில் ஓசூர் வழியாக பெங்களூர் கண்டோன்மென்ட் ரயில் நிலையத்திற்கு காலை 11:30 மணிக்கு சென்றடையும். மேலும் இந்த வந்தே பாரத் ரயில் பெங்களூரில் இருந்து பிற்பகல் நள்ளிரவு 1:40 மணிக்கு புறப்பட்டு ஓசூர் வழியாக தருமபுரிக்கு மாலை 4:14 மணிக்கு வந்தடையும். மீண்டும் மாலை 4:16 தருமபுரியில் இருந்து புறப்பட்டு சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியாக 8 மணிக்கு கோயம்புத்தூர் ரயில்வே சந்திப்பை சென்றடையும். முக்கிய நகரங்களான பெங்களூரு மற்றும் கோவை நகரங்களை இணைக்கும் இந்த வந்தே பாரத் ரயில் தொழில் வளர்ச்சிக்கும், மருத்துவ சேவைகளுக்கும், குறிப்பாக விவசாயிகளுக்கும் பெரிதும் பயனளிக்கும். கோவையிலிருந்து பெங்களூருக்கு செல்லும் வந்தே பாரத் ரயிலை மக்களவை உறுப்பினர் டாக்டர் செந்தில்குமார் வரவேற்று செய்தியாளர்களிடம் பேசினார். அவர் தெரிவிக்கையில் கோவையிலிருந்து பெங்களூர் செல்லும் வந்தே பாரதி ரயில் தருமபுரி ரயில் நிலையத்தில் நின்று செல்வதால் தருமபுரி மாவட்டம் வர்த்தக ரீதியில் வளர்ச்சி அடையும். மற்ற ரயில்களை காட்டிலும் அதி விரைவாக செல்வதால் பொதுமக்களுக்கு பெரும் உதவியாக அமையும். தருமபுரியில் இந்த வந்தே பாரத் ரயில் நின்று செல்ல பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அடுத்து பெங்களூரிலிருந்து மதுரைக்கு இயக்கப்படவுள்ள வந்தே பாரத் ரயிலும் தருமபுரியில் நின்று செல்வதற்கு மத்திய ரயில்வே அமைச்சரை சந்தித்து கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த வந்தே பாரத் ரயில் தருமபுரிக்கு இன்று முதன்முறையாக வருவது குறித்து பொதுமக்கள் பலரும் மகிழ்ச்சி அடைந்தனர். பெங்களூரு ரயில்வே கோட்ட உதவி பொது மேலாளர் அசுஸ்தோஷ் மாத்தூர், பொதுமக்கள், பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் கோயம்புத்தூரிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடியது 2 நிமிடமாவது தருமபுரி மக்கள் பயன்பெறும் வகையில் தருமபுரி ரயில் நிலையத்தில் நின்று செல்ல வேண்டும் என்ற அந்த ஒரு கோரிக்கை வைத்திருந்தோம். இது மட்டும் இல்லாமல் புதிதாக இன்னும் துவங்கக்கூடிய மதுரையிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய அந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ், இன்னொரு வந்தே பாரத், அதுவும் வந்து வேறு ரூட் போட்டிருக்காங்க. அந்த ரூட்டை மாற்றி தருமபுரியில் நின்று செல்லக்கூடிய 2 நிமிடம் அந்த ட்ரெயினும் நம்ம கேட்டிருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து.